வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தர்பூசணி கூட்டு. அந்த தர்பூசணி அந்த பழத்தில் பழம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தோல் இருக்குல்ல, அதை வந்து வச்சு தான் இன்றைக்கி நம்ம கூட்டு செய்ய போகிறோம். அதில் வந்து தோலில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த க்ரீன் கலர் இருக்கிறதெல்லாம் சீவிட்டு வெறும் நம்ம அந்த துண்டு துண்டாக போட்டு நம்ம சவுச்சவ் மாதிரி செய்ய போகிறோம். சரிங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாட்டர்மெலன் தோலை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு கூட்டு செய்ய போகிறோம். சரிங்களா? இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் மேலே இருக்கிற தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் சூடானதும் இந்த வெங்காயத்தை அதில் போட்டுடலாம். போட்டு சும்மா வதக்கினா போதும், ரொம்ப நிறைய நேரம்லாம் வதக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன்னு அதையும் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி. நெக்ஸ்ட் அதில் என்ன போட போகிறோம், இந்த வெள்ளை தர்பூசணி இருக்குல்ல, வாட்டர்மெலன் இருக்குல்ல, அதை தோல் சீவி வச்சு அதை நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ஆனால் இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும். சாப்பிடும்போது நமக்கு அந்த ஒரு பால் வாடையெல்லாம் வராமல் இருக்கும். இப்போ நான் போட்டுட்டேன். இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வதக்கினா போதும். இப்போது நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், நெக்ஸ்ட் கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இது நல்லா இப்போ நல்லா வதங்கணும். இப்போது உங்களுக்கு காய் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச பாசிப்பருப்பு இருக்குது. சரிங்களா? இதை அப்படியே நம்ம கலந்துக்கலாம். துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, என்ன பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வெய்ய நேரத்துக்கு ரொம்ப நல்லது. தோலை வேஸ்ட் ஆக்காமல் இதில் நம்ம இன்றைக்கி கூட்டு செய்கிறோம், அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம வந்து மேலே மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுறலாம். காய் பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா இப்போ கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு மூணு விசில் விட்டுறலாம்.
இப்போது அஞ்சு விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது வாட்டர்மெலன் கூட்டு செய்கிறதுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு என்னென்னா, நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுறணும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் காஞ்ச மிளகாய் ஒரு மூணு, தனியா கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன். சரிங்களா? இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். நம்ம அந்த கூட்டுக்கு வந்து மிளகாய் பொடிலாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் மஞ்சத்தூள், பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா வறுபடணும். இப்போது நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சமாக தேங்காய் திருகி வச்சுருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்துட்டு சூடு ஆறினோடனே இதை வந்து நம்ம தண்ணிலாம் ஊற்றாமல் கொஞ்சம் பொடி மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கூட்டு தாளிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது கூட்டு நல்லா குழைவாக நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போது தாளிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த பொடியை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். சரிங்களா? தண்ணி ஊற்றாமல் அரைச்சாச்சு. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் தாளிக்கிற உளுத்தம்பருப்பு, நெக்ஸ்ட்டு சீரகம். இது நல்லா இப்போ வறுபடணும். இப்போது நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ரெண்டு காஞ்ச மிளகா போடுறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறோம். நெக்ஸ்ட் இதில் அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பொடியை வந்து நம்ம சேர்த்து ஒரு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிறோம். தேவையான அளவு போட்டுங்க. இன்னும் கொஞ்சம் வேணும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல தர்பூசணி, பாசிப்பருப்பு எல்லாம், இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கல நம்ம தண்ணி கலந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தர்பூசணி தோலை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இது மாதிரி செஞ்சோம்னா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா நமக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த நேரத்தில் உப்புலாம் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துங்க. இப்போது நல்லா கொதிக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நீத்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஆற ஆற உங்களுக்கு கெட்டியாக வந்துடும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கூட்டை போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும், சரிங்களா? வெறும் ஊறுகாய் மட்டும் தொட்டுக்க இருந்தால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.